இறக்குற காலகட்டத்தில் அனைத்து சொத்தையும் அவர் ஜாதிக்காரன் அள்ளி கொடுத்தாரு. ஆக்சுவலி தேவராய மேல கோபம் வரணும், யாருக்குமே வரணும்? முக்குலத்தோருக்கு வரணுங்க. தேவராய மேல கோபம் வரணும், முக்குலத்தோருக்கு வரணும். ஏன்டா இவ்வளவு அவங்க கொண்டாடணும் கொண்டாடணும், நம்ம ஜாதியில பொறுத்த எங்க ஜாதிக்கார ஒண்ணும் பண்ணாம பட்டியலத்து மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்துட்டியே. நான் சொல்றேன், தேவராவை கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் தப்பான வரலாறு சொல்லி கொடுத்து நீங்க உங்களுக்கு எதிரானவரா தேவரை நீங்க புரிய வச்சிருக்காங்க. அப்போ கோபப்பட வேண்டியது முக்குலத்தோர், கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள். அதை புரிஞ்சுங்க முதல்ல. இங்க வா, அப்படியே சில அரசியல் வந்து அப்படியே மாத்தி போட்டுரும். அதை சொல்றதா இந்த மறைக்கப்பட்ட வரலாறு. இங்க நிறைய மாற்றப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு, அதுவும் கொண்டு வரணும் அடுத்து. அதனால யாரு தேவர்மான், தேவர்மான் எப்படி டைட்டில் வைக்க போச்சு, தேவர்னு எப்படி ஒரு ஜாதி பேர் வச்சு கொண்டாட போச்சு? ஓ, தேவர்மானை பார்த்துட்டு தேவதையா கோவப்படணும். அங்கே தேவர் தான் கடைசி சொல்றாரு கமலஹாசன், படிக்கடா படிக்கடா, காட்ட மாட்டியா? யாரை திட்டுறாங்க கடைசியா? நீங்க படம் எடுத்து கடைசியா தேவருக்கும் திட்டுறாங்க. உங்களுக்கும் கோவம் வருது, தேவருக்குள்ள கோவம் வரணும், முக்குளத்துல கோவம் வரணும். கடைசியா தேவர்மன், கடைசியா தேவர்மன், தேவர்மன், தேவர்மன். சில குறிப்புக்கு சொல்றேன், பொதுமக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் தேவர்மனை கொண்டாட்ட போனது.